இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தை ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இயேசுவின் உயிர்ப்பை பொய்யாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பரிசேயர்களும் சதுசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் இணைந்து பல திட்டங்களை தீட்டினார்கள். ஆனால் 2000 ஆண்டுகளை கடந்தும் ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழா மகிழ்வில் திளைத்திருக்கின்ற நாம் அத்துணை பேரும் உயிர்த்த ஆண்டவருக்கு உண்மை உள்ளவர்களாய் அவரது உயிர்ப்புக்கு சாட்சிகளாய் இன்றும் இவ்வகிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். உயிர்த்த ஆண்டவர் மீது இன்னும் ஆழமான நம்பிக்கை கொண்டவர்களாய் உயிர்த்த ஆண்டவர் நமக்கு காட்டிய பாதையில் நமது பயணத்தை அமைத்து கொள்ள இன்றைய நாளில் இதயத்தில் உறுதி ஏற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.